ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. athimathuram பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. இதை அதிங்கம், மதுகம், அட்டி இப்படி பல்வேறு பெயர்களால் குறிப்பிடுவாங்க. இனிப்பு சுவை அதிகம் இருப்பதால மதுகம், athimathuram போன்ற பெயர்கள் பொதுவாக குறிப்பிடப்படுது. இது இனிப்பு சுவையும் குளிர்ச்சித்தன்மையும் கொண்டது. கண் நோய்கள், எலும்பு நோய்கள், மஞ்சள் காமாலை, இருமல், சளி, தலைவலி, புண் போன்றவற்றை குணப்படுத்தக்கூடியது. தாகத்தை கட்டுப்படுத்தக்கூடியது. இந்த athimathuram நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதை வாங்கி நிழல்ல காய வைத்து சுத்தம் செய்து பொடி செய்து காற்று புகாத டப்பால போட்டு வைக்கணும். இந்த பொடியை இருநூறு மில்லி தண்ணீர்ல ஒரு ஸ்பூன் அளவு போட்டு ரெண்டு நிமிடம் இதை நல்லா கொதிக்க வைத்து லேசா ஆறியதுக்கு அப்புறமா அதோட தேன் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கலந்து வடிகட்டி பருகலாம். இது தீராத தாகத்தை தணிக்க வல்லது, சளியை போக்க வல்லது, தொண்டை புண்ணை ஆற்றும் வல்லமை கொண்டது. ஒரு சிலருக்கு அடிக்கடி தொண்டை புண் ஏற்படும். அப்படிப்பட்டவங்க இதை தொடர்ந்து குடித்து வாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். இந்த அதிமதுர தேநீர் செரிமானத்தை மேம்படுத்துது, கபத்தை குறைக்குது, காய்ச்சலை குறைக்குது, புத்துணர்ச்சியை கொடுக்குது, நம்ம தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இதுல அழற்சி எதிர்ப்பு பண்புகள், வைரஸ் தடுப்பு பண்புகள், நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள் காணப்படுது. இதனால சீக்கிரம் நோய்கள் நம்ம அண்டாது, எரிச்சலை குறைக்க உதவுது. இதை அதிக அளவும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு சில நேரங்கள்ல தலைவலி, சோர்வு, இரத்த அழுத்தத்தையும் அதிகரிக்கும். அதனால அளவாக எடுத்துக்கொள்வது நல்லது.